ARAKKONAM:ரயில்வே பொறியாளர் அலுவலகத்தில் சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் உள்ள ரயில்வே பொறியாளர் அலுவலகத்தில் சட்ட மாமேதை அம்பேத்கரின் 135வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு நந்தகோபால் தலைமை தாங்கினார். அருண், விஜய், பாபு, ரவி, பாலாஜி, கார்த்திக், அனில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதில் அசோக்குமார் மீனா வரவேற்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிபிஎம் கட்சியின் அரக்கோணம் நெமிலி தாலுகா தலைவர் டிஒய்எஃப்ஐ சீனிவாசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் சந்துரு, நகர செயலாளர் அப்பல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் துரை குணசேகரன், லூகாஸ், விநாயகம், அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உரிமைக்காகவும் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவில் எந்த விதமான ரத்தம் சிந்தாமலும் அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தந்தார் என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. தொழிலாளர்களுடைய உரிமைக்காகவும் தொழிலாளருடைய சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அமெரிக்கா சிகாகோ நகரில் ரத்தம் சிந்திய தொழிலாளர்கள் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை படை
12 மணி நேரம் ஆக்கினார்கள். இதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி சிஐடி சங்க சார்பாக கோட்டை முற்றுகையிட்டோம். அன்றைக்கு முதல்வர் அவர்கள், நீங்க கூட்டணி கட்சியில் இருக்கீங்க அண்ணா.
அம்பேத்கரின் புகழ் தொழிலாளர்களின் விடுதலை.
அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தொழிலாளர்களின் வீர வணக்கம், தொழிலாளர்களின் வீர வணக்கம். ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் காட்டிய வழியில், காட்டிய வழியில் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
அப்படியே இருங்க. ஓகே.